யாத்திராகமத்தின் புத்தகம் 34ஆம் அதிகாரத்துக்கு வருவோமே. சோத்திரம். மோசைய அந்த மறுரூபம் மூடி இருந்ததற்கு காரணம் 28ஆம் வசனம் திரும்ப படிக்கிறேன். அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே அவன் 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளிலே எழுதினான். மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோட அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியான். கர்த்தர் பேச பேச, அவர் சத்தத்தை நம்ம கேட்க கேட்க, அவர் வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க, அவர் வார்த்தையை நேசிக்க நேசிக்க, வார்த்தை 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 அப்படின்னு அந்த வார்த்தையின் பக்கமாகவே நம்முடைய இருதயம் திரும்ப திரும்ப நமக்குள்ள ஒரு பெரிய மறுரூபத்தை அவருடைய வார்த்தை உருவாக்கும். அல்லேலூயா. என் ஆத்துமா மண்ணோடு உம்முடைய வார்த்தையினால், அல்ல சொல்லுங்க, அவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். நம்மளை வேறு மனுஷனாக்குவது, நம்மளை மறுரூபத்தின் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வருவது வார்த்தை. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேனே. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், அதுல ஒரு சம்பவம், யோசபாத்தை பத்தி படிக்கிறோம். 3 ராஜாக்கள் அவனுக்கு விரோதமா யுத்தம் பண்ண வந்தாங்களாம் யோசபாத் ராஜாவுக்கு. 2 நாளாகமம் 20 தானே? சரி. 3ஆம் வசனம் சொல்லுது, அப்பொழுது யோசபாத் பயந்து அப்படின்னு சொல்லுது. பயந்துட்டான். ஏன்னா 3 ராஜாக்கள் இல்லையா, எப்படி அவங்கள ஃபேஸ் பண்றது, இந்த சூழ்நிலை எப்படி ஃபேஸ் பண்ண, பயந்துட்டான். ஜனங்கள் எல்லாம் ஒன்று திரட்டுறான், எருசலேமுக்கு வர சொல்றான். தேவனை நோக்கி பார்ப்போம், தேவ சமூகம், ஆலயம், ஜெபம், அதுதான் நம்மளை பாதுகாக்கும். ஒரு ராஜாவுக்கு இருந்த அறிவு, அல்லேலூயா சொல்லுங்க, போதும், தோத்திரம். ஆமேனா. மிகப்பெரிய தேசத்தின் ராஜாவுக்கு என்ன அறிவு பாருங்க. வேற எந்த ஆப்ஷனுக்கும் போலங்க, ஒரே ஒரு ஆப்ஷன் கர்த்தருடைய சமூகம். இப்ப என்ன நடக்கு? கர்த்தர் நோக்கி ஜெபம் பண்றாங்க, தங்களுடைய பிரச்சனையை தேவன்கிட்ட சொல்றாங்க. 14வது வசனம்னு நினைக்கிறேன், போடுங்களேன். 14வது வசனத்துல ஒரு காரியம் நடக்கு. அப்பொழுது சபையின் நடுவில் இருக்கிற மத்தனியாவின் குமாரனாகிய ஏயேலின் மகனான பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆகாபின் புத்திரரில் ஒருவனாகி லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி அவன் சொன்னது.
கர்த்தருடைய வார்த்தை இப்ப வருது. சகல யூத கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த யுத்தம் தேவனுடையது. ஆமா, நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள். இதோ அவர்கள் சிஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள். நீங்கள் அவர்களை யெருவேல் வனாந்தரத்துக்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாத்திரத்திலே கண்டு, அடுத்த வசனம், இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக கர்த்தர் உங்களோட. அல்லேலூயா. அவர் சமூகத்துக்கு போனா அவர் வார்த்தை வரும். அவர் பேசுகிற கர்த்தர் பேசாம தம்முடைய பிள்ளைகளோட இருக்கவே மாட்டாரு. பேசிட்டாரா? இப்போ யோசபாத்தை பாருங்க, 18ஆம் வசனத்துல தோத்துறான். அப்பொழுது யோசபாத் சகல யூத கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். கோகாத்தியரும் புத்திரரும் கோராகியரும் புத்திரரும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோட கம்பீரமாய், நீங்க போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவின் வனாந்தரத்துக்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத்து நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை, அப்பொழுது அவருடைய தீர்க்கதரிசிகளை, அப்பொழுது, அடுத்த வசனம் தோத்திரம், பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கிய போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் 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 வெட்டுண்டு விழுந்தார்கள். ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் யாருக்குள்ள? இவ்வளவு நேரம் படிச்சுட்டு யாருக்குள்ளன்னு கேட்க, யோசபாத்துக்குள்ள. மூணாம் வசனத்துல பயந்தவன் தோத்துறான். 20, 21 வசனங்கள், 22 வசனங்கள் எல்லாம் பாடி துதிக்கிறதுக்கு ஆளை எழுப்புறான். பயம் பாட்டா மாறிட்டு யோசபாத்துக்குள்ள ஒரு மறுரூபம், யோசபாத்துக்குள்ள ஒரு டிரான்ஸ்பர்மேஷன். இருக்கீங்களா? பயம், என்ன செய்வோம் ஏது செய்வோம் நடுங்கின யோசபாத்து தான். இப்போ தெம்பா தில்லா திமுறா எந்திரிச்சிட்டான். அந்த ஆர்மி எல்லாம் போ பின்னால, போ அந்த பக்கம், இந்த பாடக துதிக்கிறவங்க கத்தரை மயப்படுத்துறாள் முன்னாடி வா தோத்துறான்.
ராசா நீர் என்ன லூசா? இப்படிதான் எல்லாரும் யோசிச்சிருப்பான். மறுரூபக்காரனா நான் திரும்பவும் சொல்றேன், பார்க்கிறவன்லாம் லூசு தான் சொல்லுவான். ஆனா மறுரூபக்காரனுக்கு பார்க்கிறவங்க எல்லாருமே லூசு. ஹலோ, இருக்கீங்களா? அவன் தாட்டே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்ப அவனுக்கு வர வேண்டியது வந்துருச்சு. வார்த்தை எது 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 எது? சத்தமா சத்தமா கர்த்தர் பேசிட்டார். அவர் வார்த்தை வந்துட்டு. இதுக்கு முன்னாடி பயந்தேன் தான், இப்ப வார்த்தை வந்த உடனே எனக்குள்ள ஒரு மறுரூபம், என்னது மறுரூபப்படுத்திருச்சு. வாமு வாபி, வார்த்தைக்கு முன் ஒரு மாதிரி, வார்த்தைக்கு பின் வேற மாதிரி. அல்லையா சொல்லுங்க அப்போ. ஆமேனா? அதான் மறுரூபம். சர்ச்சுக்கு வரும்போது ஒரு மாதிரி தான் வருவோம். நம்மளை வேற மாதிரி ஆக்குறதுக்கு தான் கர்த்தர் என்ன செய்வாரு? வார்த்தையை கொடுப்பாரு. சில ஆளு வந்த மாதிரியே தான் திரும்ப போகும். இல்லைன்னா வந்ததை விட முகத்தை தொங்க வச்சுக்கிட்டு போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வார்த்தை உள்ள போகல, வார்த்தையில கவனம் இல்லை. இன்னும் இங்க வந்து உக்காந்துக்கிட்டோம் அந்த பிரச்சனை, அந்த போராட்டம், பூனை எலி தோத்திரம், புருஷன் மாமியா, இந்த தாட்லேயே தான் இங்கே உட்காந்துருக்கிறது. என்ன செய்ய போறனோ ஏது செய்ய, நீ ஒன்றும் செய்ய வேணான்னு தானே இங்கே பேசுறாரு. நீ தரித்து நின்று நான் உனக்கு செய்யும் ரட்சிப்பை பார். இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, இந்த யுத்தம் என்னுடையது, நான் பார்த்துக்கிருவேன். அப்புறம் நீ என்னதான் செய்யணும்? <laughs> நாங்க என்னதான் செய்யணும்? எல்லாமே நீங்க பண்ணிடுவீங்கன்னா நாங்க என்னதான் செய்யணும்? எல்லாத்தையும் செய்யற உங்களை நாங்க பாடி துதிப்போம், நாங்க உங்களை மகிமைப்படுத்துவோம், அந்த வேலையாவது நாங்க செய்யறோம் அப்படின்ட்டு தான் யோசனை பார்த்து நாம யுத்தம் பண்ண வேண்டியது இல்லடா, அவரே யுத்தம் பண்ணிடுவாராம். என்ன எப்படி பண்ண போறான்னு தெரியல, நம்ம போய் காட்சியைத்தான் பார்க்க போறோம். ஆனால் நம்ம ஒண்ணு செய்வோம், நமக்காக யுத்தம் பண்ற கர்த்தரை பாடுறது மட்டும் நம்ம வேலை. இருக்கீங்களா? மறுரூப வாழ்க்கை நமக்குள்ள வந்துருச்சுன்னா அடாடாடாடாடாடாடா, பதட்டமே பயமே, பாட்டு தான், ஆராதனை தான், துதி தான். இன்னும் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீங்க ஒரு ஃபீலிங்குமே இல்லாம இருக்கீங்களே. அது மறுரூபத்தின் மகிமடா கண்ணா. அல்ல சொல்லுங்க. நான் சின்ன பையலா இருக்கும்போது அதில் என்னது அந்த ரேடியோவில் விளம்பரம் வரும். நாங்கள் நியூஸ் பார்க்கறதுக்காக வைப்போம். அந்நேரம் போல் வாஷிங் பவுடர் நிர்மா அப்படின்னு ஒரு விளம்பரம். ஐயோ என்னடா இது வருதுன்னு திருக்கணும்னா அடுத்த ஒரு விளம்பரம், அம்மா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, கோபுரம் பூசு மஞ்சள் தூள் மகிமடா கண்ணா அப்படின்னு அடைச்சி அப்படின்னு அதையும் திருப்பி அப்புறம் கரெக்ட் பண்ணி டியூன் பண்ணும்போது தான் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண் சுவாமி அப்படின்னு. அப்போதான் ஓ நம்ம கண்டுபிடிச்சது இப்போதான்டா தேடினது வந்திருக்கு.
அப்போ இந்த அடிக்கடி அந்த விளம்பரம் கேட்டு கேட்டு பழக்கம். அம்மா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, கோபுரம் பூசு மஞ்சத்தூள் மகிமடா கண்ணா. இப்ப நம்மளை பார்த்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு காரியம் இருக்கு, இவ்வளவு போராட்டம் இருக்கு, நீங்க ஒரு சைஸா இருக்கீங்களே, அந்த ஃபீலிங்கே உங்களுக்கு இல்லை. மறுரூபத்தின் மகிமடா கண்ணா. அல்ல சொல்லுங்க. அப்போ மறுரூப வாழ்க்கையின் மகிமடா கண்ணா. அங்க கோபுரம் பூசு மஞ்சத்தூள் கண்ணா, இங்க சர்வ வல்லவர் வார்த்தை கண்ணா. வார்த்தை வந்துருச்சுன்னா கண்ணா எங்களுக்கு மறுரூபம் கிளம்பிருங்க அண்ணா. இதுக்கு முன்னால இருந்த மாதிரி இனிமே இருக்க மாட்டோம். சர்ச்சுக்கு வந்த மாதிரி பிரசங்கம் கேட்கறதுக்கு முன்னால இருந்த மாதிரி பிரசங்கம் கேட்டதுக்கு பிறகு நாங்க இருக்க மாட்டோம். நாங்க வேற மாதிரி போவோம். ஆமேனா? மறுரூபம் சாத்தியம். எவ்ரிடே மறுரூபம் சாத்தியம். ஏன்னா எவ்ரிடே நம்ம தேவ சமூகத்துக்கு போறோம், எவ்ரிடே நம்ம வசனத்தை படிக்கிறோம், எவ்ரிடே நம்ம வார்த்தையை கேட்கிறோம். அவர் சமூகத்துக்கு போய் உறவாட உறவாட அவர் வார்த்தையை கேட்க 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 24 மணி நேரம் நான் மறுரூபத்துக்குள்ளே தான் இருப்பேன். சொல்லுங்க, நான் தான் சொல்றேன்ல, இந்திய தேசத்தின் பாராளுமன்றத்தில் பிரசங்கம் பண்ணியே ஆகணும். ஏன்? மறுரூபத்தோட மகிமடா கண்ணா. அதுல சொல்லுங்க. ஏன்னா எனக்கு வார்த்தை என்ன வார்த்தை? யோசேப்ப பார்வோனுக்கு முன்னால நிறுத்தினாராம், மோசேய பார்வோனுக்கு முன்னால நிறுத்துறாராம், தானியேல நேபுகாத்நேச்சாருக்கு முன்னால நிறுத்தினாராம், சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை நேபுகாத்நேச்சாருக்கு முன்னால நிறுத்தினாராம், பவுல ராயனுக்கு முன்னால நிறுத்தினாராம், மொர்தெகாய அகாசுவருக்கு முன்னால நிறுத்தினாராம். இப்படி நான் படிக்கிறதெல்லாம் நம்ம ஆளுகளை கொண்டு போய் அவங்களுக்கு முன்னால இவங்களுக்கு முன்னால ராஜாக்களுக்கு முன்னால நிறுத்தினாராம். உன்னையும் ராஜாக்களுக்கு முன்பாக நிறுத்துவேன்னு சொல்றாராம். இத்தனை உதாரணங்களும் சொல்றாரு, அப்புறம் உன்னையும் நிறுத்துவேன்றாரு. இதெல்லாம் படிக்கும் போது இந்த மறுரூபம் வேலை செய்யுது. இப்ப ராஜா யாருன்னு பாக்குறேன், இப்ப ராஜா யாருன்னு பாக்குறேன், இப்ப ராஜா எங்க இருக்கிறாருன்னு பாக்குறேன். அதனால நான் சொல்றேன், டெல்லியில பார்லிமெண்ட்ல நான் போய் கர்த்தருக்காக அவருடைய வார்த்தையை சொல்ல நிப்பேன். என் யோசேப்பை நிறுத்துனது உண்மைன்னா, என் மோசேயை நிறுத்துனது உண்மைன்னா, என் தகப்பன் தானியேலை நிறுத்துனது உண்மைன்னா, என் தகப்பன் பவுலை நிறுத்துனது உண்மைன்னா, என்னையும் நிறுத்துவேன்னு சொல்றது உண்மைன்னா, மறுரூபமுடோய், வார்த்தை வந்துருச்சுடோய், என் சிந்தனை மாறிடுச்சு, என் விசுவாசம் மாறிடுச்சு, என் எண்ணங்கள் மாறிடுச்சு, என் பார்வை மாறிடுச்சு, நானும் நிப்பேன். அதான் வார்த்தையோட பவர். அல்லேலூயா. தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. காலையில பேசும்போது சகரியாவை பத்தி நான் பேசினேன். அவன்கிட்ட சொல்றாரு, பயப்படாதே, உன் வேண்டுதல், உன் மனைவி ஒரு குமாரன, அவன் பேரு யோவான், பேர் முதற்கொண்டு சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரம் கன்ஃபியூஷன் தான் தோத்துறா. ஐயோ நான் அப்ப கிழவனாச்சே, என் மனைவி கிழவியாச்சே, வயது சென்றவளாச்சே, இது எப்படி அப்படின்னு ஒன்று காபிரியல் டென்ஷன் ஆயிட்டான். வாய் இருந்தா தானே ஓவரா பேசுவ, லாக்குடு அப்படின்னு. இப்போ பேசலான்னு முயற்சிக்கிறான், என்ன செய்ய மாட்டேக்கு, வாய் திறக்க முடியல. அப்ப தூதன் நீ ஊமையா இருப்பன்னு சொன்னது நிறைவேறிடுச்சு. அது வார்த்தை, தூதன் சொன்ன வார்த்தை இப்போ ஒண்ணு என்ன செஞ்சுட்டு நடந்துச்சு. ஏன்னா முக்கி முக்கி பார்க்கறான், முயற்சி பண்றான், வார்த்தை என்ன செய்ய மாட்டேக்கு, முன்னால் இருக்கிற தொத்திரம்னா வரமாட்டேக்கு, தொத்திரம் வரமாட்டேக்கு. அப்போ வாய் லாக் ஆயிடுச்சு. அப்போ ஒண்ணு நினைச்சிருப்பான், நீ ஊமையா இருப்ப அப்படின்னு எனக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறும்னா, நீ அப்பனாவ அப்படின்னு சொன்ன வார்த்தையும், நீ தகப்பனாவ, உனக்கு ஒரு புள்ள பிறக்கும், அந்த புள்ள பேரு யோவான் அப்படின்னு கர்த்தர் சொன்ன வார்த்தையும். ஏன்னா அதுக்கு இப்போ ஒரு உதாரணம் இவன் லைஃப்ல வந்துட்டு ஊமை ஆயிட்டான். அப்ப அந்த வார்த்தை நடந்துரும் அப்படின்ட்டு இப்போ வீட்டுக்கு நான் டேடி ஆக போறேன், நான் டேடி ஆக போறேன். அல்ல சொல்லுங்க. அப்போ நான் அதை தான் யோசிச்சு யோசிச்சு மெடிடேட் பண்ணுவேன். எலிசபெத்திட்ட போய் எப்படி இதை கன்வே பண்ணான்னு தெரில. அல்ல சொல்லுங்க. அப்பா நீ மம்மி ஆக போற. அல்ல சொல்லுங்க. நான் டேடி ஆக போறேன். ஆமா ஆமா. ஒருவேளை இப்போ எழுதி கொடுத்தான், எழுதி யோவான்னு காட்டினான்னு ஒரு வசனம் இருக்கு. இந்த மாதிரி கூட எழுதி கூட கதையா எலிசபெத்துக்கு பேப்பர்ல எழுதி கொடுக்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நீ மம்மியாக போற. நானும் மம்மியா, அம்மி குழவிய மண்டையில விட்டு கொன்றுவேன். என்ன வயசாகுது மம்மியா. அல்ல சொல்லுங்க. அப்பா ஆசையை பாரு. அல்ல சொல்லுங்க. இதெல்லாம் இயல்பா வீட்டுல நடக்கிறது. அதனாலதான் என்ன பேச விடுங்கன்னு சொன்னேன். அல்ல சொல்லுங்க. ஆமா ஆமா, கிழவி அவ பாட்டி, அவள்கிட்ட போய் மம்மியாக போற, கமான் அப்படின்னா அவன் டென்ஷனா இருப்பான். அம்மா தோத்துறான். அப்பதான் சொல்லியிருப்பான், இன்னவரு ஆமா நான் இதைத்தான் நம்ப மாட்டேன்னு சொன்னேன், என்ன தூதன் ஊமையாக்கி போயிட்டான். அப்ப அவன் சொன்ன அந்த வார்த்தை நடந்திருக்கும்னா யோவான் வருவான்னு சொன்ன வார்த்தையும் நடக்கும். அதனால நீ கிழவிங்கிறத மறந்துரு, நான் கிழவேங்கிறத மறந்துருவோம். மறுரூபம் நம்மளை மறக்க வைக்கும், மறுரூபம் நம்மளை நம்ப வைக்கும், வார்த்தை நம்மளை மறுரூபப்படுத்தும், வேற மனுஷனா மாத்தும். ஹல்லேலூயாவா? இதே ஸ்டோரி தான் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும். அல்லே சொல்லுங்க. அங்க 100 90. ஆமேனா? ஏன்னா வார்த்தை வந்துட்டு அப்படி இப்படி இருந்தோம் தான். இப்போ வந்து என்ன சொல்லிட்டு போறாரு ஆதியாகமம் 17ல தோத்துறான். இந்த பாரு, இந்த பாரு, இந்த ஆகார கனெக்ஷன் பண்ணி கர்த்தருக்கு சொத்திரம் குறுக்கு வழியில பிள்ளைய கொண்டு வர ரூட்டு ஓ ரூட்டு, ஏன் ரூட்டு அது கிடையாது. Abraham plus சாராள் is equal to Isaac. Abraham plus Hagar is equal to Ishmael. அது என் லிஸ்ட்லேயே கிடையாது. தோத்துறான். என் பிளான் ஈசாக்கு. அதனால உனக்கு 100 நாளும் சரி, அவளுக்கு 90 நாளும் சரி, என் பிளான் நடக்கத்தான் போகுது. அவனுக்கு பேரு ஈசாக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமேனா? இப்ப கிழவனும் கிழவியும் ஏசு ரத்தம் ஜெயம். அங்கேயாவது சகரியா எழுதி கொடுத்து தான் கிழவியை கரெக்ட் பண்ணும் அல்ல சொல்லுங்க. அப்பா இங்க இவருக்கு எழுதி கொடுக்க வேண்டியதெல்லாம் இல்லை, இவர் வாயாலே பேசுவாரு. சராள் கமான் ஹல்லேலூயா, ஆண்டவர் சொல்லிட்டார், வார்த்தை வந்துட்டு ஈசாக்கு வர்றான், வார்த்தை நிறைவேற போது, ஆமென். வார்த்தை வார்த்தைன்னு ரெண்டு பேருமே மறுரூபமாயிட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ளே சிந்தனை மாறுது, ரெண்டு பேருக்குள்ளுமே பலன் வருது. ஈசாக்கும் வந்துட்டான். ஆமேனா? மறுரூபம் சாத்தியம். வார்த்தை வர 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 என்ன அதை வேற மனுஷனா மாத்திக்கிட்டே இருக்கும். என் சிந்தனையை மாத்தும், என் விசுவாசத்தை மாத்தும், என் ஓட்டத்தை மாத்தும், என் பார்வையை மாத்தும், என் பலனை மாத்தும். ஏன்னா அது மறுரூபம். வார்த்தை என்னை மறுரூபப்படுத்தும், வேறு மனுஷனா மாத்தும். அதுதான் வார்த்தையை கேளுங்கன்னு சொல்றது. வார்த்தைக்கு ஒரு ஆமேன்னு சொல்லுங்கன்னு சொல்றது. அப்படியே கடப்பாறை முழுங்கின மாதிரி அப்படியே இருக்கப்படாது. வார்த்தை உள்ள போனா ஒரு அவுட்புட் வரணும். தண்ணி குடிக்கிறீங்க தோத்துறோம், அப்படியே மூச்சை மூட்டை தண்ணி குடிச்சிட்டே இருக்கும்போது கட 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 கடன்னு குடிச்சிட்டு இப்படி பாட்டில் வைக்கும்போது அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. தண்ணி குடிச்சிட்டு யாரா இருந்தாலும் சரி, தண்ணி ஒரு கட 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 கடன்னு குடிச்சிட்டா அப்படி சொல்லணும், சொல்லணும். இல்லைன்னா பெட்டி அல்ல சொல்லுங்க, இல்லைன்னா பெட்டி, இல்லைன்னா பெட்டி. மனுஷனா இருந்தா சொல்லணும். ஏன்னா அந்த உள்ள தண்ணி போன உடனே ஒரு ரியாக்ஷன் என்ன செய்யும்? அவ்வளவு நேரம் மூச்சு அடக்கிட்டு தானே குடிக்கிறோம். அப்போ அப்படின்னு அந்த காற்று வெளியில வரும். அது மாதிரி வார்த்தை உள்ள போன உடனே ஆமேன் அல்லேலூயா அப்படின்னு வரும். மனுஷனா இருந்தா இயேசு ரத்தம் ஜெயம். ஏன்னா அது என்ன மறுரூபப்படுத்தும். நான் வியாதியோட வந்து உட்கார்ந்து இருக்கும் போது நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர், உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணும், உன் வியாதியை உன்னிடத்திலிருந்து விலக்குகிறேன், தோத்திரம், உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுகிறேன், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக. எது இன்னைக்கு நம்மளை சுகப்படுத்துது? வார்த்தை. எது இன்னைக்கு நம்மளை மாத்தி இருக்கு? வார்த்தை. எது இன்னைக்கு நம்மளை வாழ வச்சிருக்கு? வார்த்தை. ஹலா ஷக்கர் ரகா தரம் அந்த ரப்ப கரலகனா. வார்த்தை மறுரூபமாக்கும். மறுரூபத்துக்கு அது சாத்தியம். ஆமேனா? அல்லேலூயாவா? உலகம் சொல்றது, மனுஷன் சொல்றது, ஊர் சொல்றது, அதெல்லாம் தூக்கி போட்டுரு. மறுரூபம் வந்துருச்சுன்னா அதெல்லாம் மண்டை ஏத்துக்கிறாரு. ஆமேனா? கர்த்தர் சொல்றத மட்டும்தான் அந்த மறுரூபத்தின் வாழ்க்கை நம்பும், மறுரூபத்தை விசுவாசிக்கும். உலகமே என்ன வேணாலும் சொல்லட்டும், கர்த்தர் சொல்லிட்டாரா, கர்த்தர் வார்த்தை வந்துட்டா. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், வாய்ப்பு இல்லாதவனுக்கு தான் வார்த்தை வரும், வார்த்தை வந்துட்டா வாய்ப்பும் வரும்.
வாய்ப்பு இல்லாதவனுக்கு தான் வார்த்தை. ஒரு வார்த்தை வந்துட்டா எலும்பு கூட்டங்களுக்கு முன்னால கொண்டு போய் தோத்துறான். எசேக்கியேலை நிறுத்திட்டு என் வார்த்தையை பேசுன்றார். காசா பணமா, உங்க வார்த்தையை நான் பேசணும் அவ்வளவுதானே, பேசிட்டு போறேன் அப்படின்னு பேசுறான். ஆறாம் வசனம் சொல்லுது 37:6 எசேக்கியேல்ல, அந்த எலும்பு கூட்டமே அசைதான். நான் நினைக்கிறேன் அதுக்கு உசுறு வந்திருக்கோ இல்லையோ, எசேக்கியேலுக்கு வந்திருக்கும். தோத்துறான். என்னடா, ஏன்னா இவ்வளவு நேரம் அவனை யோசிச்சுட்டு தான் இருந்திருப்பான், எலும்பு கூட்டம் எப்படிரா போய் பேச சொல்றாரு, சரி பேசுவான் அப்படின்னு தான் பேசியிருப்பான். எலும்பு கூட்டம் அசைதுங்க, கடமடா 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 கடமடா. வேலை செய்துரா, வேலை செய்துரா, வார்த்தை வேலை செய்துரா. நான் நினைக்கிறேன் அந்த எலும்பு கூட்டம்லாம் எந்த செஞ்சு பார்த்துருக்கோம். யாரா அவன் பள்ளத்தாக்குல புதுசா ஒருத்தன் சத்தம் போடுறான், அவன் பேசுறது அவன் வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வார்த்தை. அப்படியே அந்த எலும்பு திரும்பி தான் ஆளை பார்த்துருக்கோம். தோத்துறான். ஏன்னா எல்லாம் பிஞ்சு பிஞ்சு அங்கங்க கிடக்கு. ஏன் ஆள் அங்கே கிடக்கடோ, கையெலும்பு அங்கே இருக்கு, கால் எலும்பு அங்கே இருக்கு, இடுப்பெலும்பு அங்கே இருக்கு, நெஞ்செலும்பு அங்கே இருக்கு. அவ்வளவுதான். எந்திரிச்சு சர் சர் புர்ருன்னு இங்கேயும் அங்கேயும் எலும்பு கூட்டமெல்லாம் பறக்குதுங்க. கற்பனை பண்றதுக்கு ஏதாவது சோத்திரம் பலன் இருந்தா கற்பனை பண்ணலாம். குறுக்க மறுக்க எலும்பெல்லாம் பறக்குதுங்க. ஒருவேளை கிராஸா வேணும்னு வந்திருக்கோம், சி அந்த பக்கம் போ, நீ வேற ஆளு, அல்லேலூயா, என் ஆள் அங்க இருக்கு அப்படின்னு போய் அதாவது அந்தந்த எலும்போட போய் ஜாயிண்ட் ஆச்சான். அப்படியே நரம்பு வருது, அப்படியே சதை வருது, அப்படியே தோல் வருது, அப்படியே ஆவி வருது. ஒரு பெரிய சேனையாய் காலூன்றி நின்றது. Because of the word of God. Amen. புதிய ரூபமே அங்க உருவாகுது, புதிய உருவமே அங்க உண்டாகுது. வார்த்தை உருவாக்கும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைப்பது கர்த்தருடைய வார்த்தை. ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஒன்றை உருவாக்குவது கர்த்தருடைய வார்த்தை. என்ன வார்த்தை வேறு மனுஷனா மாற்றும். என்ன வார்த்தை இந்த உலகத்துக்குரியவனா அல்ல, என்ன வேற மறுரூபத்தின் பாத்திரமா நடத்தும். Praise God. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கணும். ஆமா, காலைல பாசமா சொன்னாங்க, இங்க நல்ல பைபிள் படிக்கிற ஆளுக பட்டி போட்டு வாசிக்கிறீங்கன்னு. எனக்கும் சொல்லி கொடுங்க, நான் போய் எங்க சபையிலையும் சொல்றேன்னு கேட்டிருக்கேன். அல்ல சொல்லுங்க. சூப்பர். அதுல ஜாயின் பண்ணாதவங்க தோத்துறோம். எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க, எல்லாரும் பைபிள் படிங்க. வார்த்தை எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள போகுதோ உங்க வாழ்க்கை வளமா மாறும், சாதிக்கிறவங்களா மாறுவீங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.